கன்னியாஸ்திரியை கற்பழிக்கப்பட்ட சம்பவம் மிகுந்த வேதனையை அளிக்கிறது என்று பிரதமர் மோடி கவலை தெரிவித்தார். மேற்கு வங்காள மாநிலம் நாடியா மாவட்டத்தின் ரானா கட் பகுதியில் உள்ள கான்வென்ட் பள்ளிக்கூடத்துக்குள் கடந்த சனிக்கிழமை நள்ளிரவு புகுந்த மர்ம நபர் அங்கே இருந்த எழுபத்தி இரண்டு வயது கன்னியாஸ்திரி ஒருவரை கற்பழித்தனர். இதனால் கடுமையாக உடல்நலம் பாதிக்கப்பட்ட அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கன்னியாஸ்திரி கற்பழிக்கப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதேபோல் ஹரியானா மாநிலம் ஹிசார் மாவட்டத்தில் கைம்ரி என்ற கிராமத்தில் கட்டப்பட்டு வரும் கிறிஸ்தவ தேவாலயத்தை அண்மையில் ஒரு வன்முறை கும்பல் அடித்து நொறுக்கி சூறையாடியது. அவர்கள் அந்த கட்டிடத்தில் வைக்கப்பட்டு இருந்த சிலுவையை அகற்றிவிட்டு ஹனுமான் சிலையை வைத்ததால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் உருவானது. இந்த இரண்டு சம்பவங்களும் குறித்தும் பிரதமர் Narendra Modi மிகுந்த கவலை தெரிவித்து இருக்கிறார். இது குறித்து பிரதமர் அலுவலகம் சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மேற்கு வங்காளத்தில் கன்னியாஸ்திரி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதும் ஹரியானாவில் கிறிஸ்தவ தேவாலயம் சூறையாடப்பட்டதும் தனக்கு மிகுந்த வேதனையை தருவதாக உள்ளது என்று பிரதமர் தெரிவித்திருக்கிறார் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த இரண்டு சம்பவங்கள் தொடர்பான உண்மை நிலை மற்றும் சம்பவங்கள் தொடர்பாக எடுக்கப்பட்ட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பிரதமர் அலுவலகத்திற்கு மேற்கு வங்காள அரசும் ஹரியானா அரசும் உடனடியாக அறிக்கையை அனுப்பி வைக்க வேண்டும் என்று அதில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைம்ரி கிராமத்தில் கிறிஸ்துவ தேவாலயம் சூறையாடப்பட்ட சம்பவம் தொடர்பாக தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளி அனில் கோடராவை போலீசார் ஹிசாரில் கைது செய்தனர். இந்த வழக்கு தொடர்பாக மேலும் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தேவாலயத்தை சூறையாடிய சம்பவத்தில் தொடர்புடைய மற்ற குற்றவாளிகளை தேடும் பணி முடக்கிவிடப்பட்டு உள்ளதாகவும் ஹிசார் மாவட்ட போலீஸ் சூப்பரண்ட் சௌரவ் சிங் தெரிவித்தார். மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு W W dot thedipaar dot com.